الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام، أما بعد. قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் மறந்து போன அழைப்பு பணி என்ற தலைப்பில் மேலும் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அழைப்பு பணி அளவிலாத நன்மைகள் கொண்ட அழைப்பு பணி தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக நாம் செய்யாமல் மறந்து போன ஒரு பணி. இந்த அழைப்பு பணியை நாம் கைவிட்ட காரணத்தால் நாம் மிகப்பெரிய விளைவுகளை சந்தித்து வருகின்றோம், அபாயகரமான விளைவு விளைவுகள். அதை குறித்து நம்ம போன வாரங்கள்ல நிறைய செய்திகளை பார்த்தோம். இப்ப வெறுப்பு பிரச்சாரம், முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து நிற்கிறது என்றால், அவற்றை களைவதற்கு, அதை தடுத்து நிறுத்துவதற்கு பல்வேறு வழிகள். அதிலே மிக முக்கியமானது நாம் அழைப்பு பணி செய்வது, நாம் இஸ்லாத்தை குறித்து நல்ல விதமாக பிரச்சாரம் செய்வது, நம்மோடு பழகுகிற மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வது, அது ஒன்றுதான் பெரும் தீர்வு என்பதை குறித்து நாம் விரிவாக பார்த்தோம்.
நாம் மறந்து போன அழைப்பு பணி என்று நான் சொன்னேன். நாம் எந்த அளவிற்கு இந்த அழைப்பு பணியிலே கவனம் இல்லாமல் இருந்திருக்கிறோம் என்றால், இப்ப வந்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யறது உங்க மேல கடமை அப்படின்னு சொன்னா முஸ்லிம்கள் ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள். அது எப்படி நம்ம மேல கடமையா, ஒவ்வொருத்தர் மேலையும் கடமையா, ஒவ்வொருத்தரும் இஸ்லாத்தை சொல்லுமா என்று அடுக்கடுக்காக பல தயக்கங்களை பல கேள்விகளை எழுப்புகின்றார்கள். அதுல முதல் கேள்வி என்ன? முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் நல்ல முஸ்லிம்களாக இல்லை, முஸ்லிம்கள் பெரும்பாவங்கள் செய்கிறார்கள், தவறுகள் செய்கிறார்கள். இப்ப அந்த முஸ்லிம்களை முதல்ல சீர்திருத்தம் செய்வோம். முதல்ல முஸ்லிம்களை நாம் சீர்திருத்தம் செய்து முஸ்லிம்களை எல்லாம் சரி செய்து விட்டு அதற்கு பிறகு முஸ்லிம் அல்லாத மக்களிடத்திலே இஸ்லாத்தை சொல்வதை பற்றி யோசிப்போம் என்ற ஒரு பெரிய கேள்வி முன் வருகிறது. இப்ப முஸ்லிம்களே சரியில்லை, நம்ம எங்க முஸ்லிம் அல்லாதவங்கள்ட்ட போய் இஸ்லாத்தை சொல்றது, அது சரியா என்ற ஒரு பெரிய கேள்வியை அறிஞர்கள் முன்வைக்கின்றார்கள். முஸ்லிம் சமூகத்திலே பெரிய படித்தவர்கள், பெரும் புகழ் கொண்டவர்கள், பதவியில் இருப்பவர்களெல்லாம் அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். முஸ்லிம் அல்லாதவங்களுக்கு இஸ்லாத்தை சொல்றது அப்புறம் பாத்துக்குவோம், முதல்ல முஸ்லிம்கள்ட்ட இஸ்லாத்தை சொல்லுங்க, அவங்களே பாருங்க மதம் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள்ட்டயே பெரும்பாவங்கள்லாம் இருக்கு. இது முதலாவது பெரும் கேள்வியாக ஒரு தயக்கமாக நம் முன் வந்து நிற்கின்றது. அழைப்பு பணி இஸ்லாத்தை எடுத்து சொல்வது நம் ஒவ்வொரு மீது கடமை என்று சொல்லுகிற பொழுது எப்படி கடமை? முஸ்லிம் சமூகமே மோசமாக இருக்கிறதே, அப்படி இருக்கிற பொழுது எப்படி நான் முஸ்லிம் அல்லாதவரிடத்திலே இஸ்லாத்தை எடுத்து சொல்ல முடியும் என்கின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. இப்போ முதல்ல இந்த கேள்வியை நம்ம சரியா விளங்கிக்கணும், இதற்கான விளக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்வி பார்க்கறதுக்கு ஒரு அழகா இருக்கலாம், ஆச்சரியமாக இருக்கலாம். சொல்ல போனால் அழைப்பு பணியை தடுத்து நிறுத்துகின்ற மிக முக்கியமான தயக்கமாக இது இருக்கின்றது. இந்த தயக்கத்தினாலதான் நம்ம அழைப்பு பணியை செய்யாம இருக்கிறோம். உண்மை என்ன? இது உண்மையில் சரியான ஒரு பார்வை என்றால் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகின்ற பொழுது அங்கே முஸ்லிம்கள் யாரும் இல்லை, பொதுவாக மனிதர்கள் இருந்தார்கள். ஆதம் ஹவ்வாவுடைய பிள்ளைகள் இருந்தார்கள். எல்லோருமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினராக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் அனுப்பப்பட்ட பொழுது எல்லோருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராக இருந்தார்கள். கியாமத்து வரை எல்லோருமே நபி அவருடைய உம்மத்து தான். ஆக முதல்ல நம்ம விளங்க வேண்டியது என்ன அப்படின்னா, முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தரம் பிரிக்கிறோமே, அது மிகப்பெரிய தவறு. நபி அவருடைய உம்மத்தினர் என்று நாம் பார்க்க வேண்டும், ஆதம் ஹவ்வாவுடைய பிள்ளைகள் என்று நாம் பார்க்க வேண்டும். நாளை சுவனத்திலே எல்லோரும் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பரந்த மனப்பான்மை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். முஸ்லிம்கள் மட்டும் சொர்க்கத்துக்கு போகணும், முஸ்லிம் அல்லாதவர்கள் நரகத்திற்கு சென்றால் பரவாயில்லை என்ற அந்த பார்வை என்பது மிகப்பெரிய தவறான ஒரு பார்வை.
உண்மையில் எல்லோரை பற்றிய ஒரு கவலை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் அதை பாதியாக குறைத்து விட்டோம். முஸ்லிம்களை பற்றிய கவலை, முஸ்லிம்கள் சொர்க்கத்திற்கு போகணும், முஸ்லிம்கள் பெரும்பாவம் செய்யக்கூடாது, முஸ்லிம்கள்லாம் பெரும்பாவம் செய்யாம இருக்கணும். அப்ப மத்தவங்க பெரும்பாவம் செஞ்சா பரவாயில்லையா? நிறைய பாவங்கள் இருக்கின்றன, திருட்டு இருக்கிறது, கொலை இருக்கிறது, ஒரு பால் ஒருவர் இருக்கிறது, இதெல்லாம் முஸ்லீம்கிட்ட இருக்கக்கூடாது. முஸ்லிம்கள் தூய்மையானவர்களா இருக்க வேண்டும். இப்ப முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட திருட்டு வந்துருச்சு, கொலை இருக்குது, ஒரு பால் ஒருவர் எல்லாம் இருக்குது. அப்ப அந்த சமூகம் எப்படி இருக்கும்? பரவாயில்லையா? அப்ப நமக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? நாம் அதை கண்டுகொள்ளாமலே இருந்து விடலாமா என்றால் இல்லை. முழு மனித சமுதாயமே தூய்மையானதாக மாற வேண்டும். அந்த அதுதான் சிறந்த எண்ணமாக இருக்க முடியும். சொல்ல போனால் முழு சமுதாயம் தூய்மையாக இருக்கிற பொழுதுதான் அதிலே வாழ்கின்ற முஸ்லிம் சமுதாயமும் தூய்மையாக இருக்க முடியும். ஒரு பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. எல்லா மாணவர்களும் தரமாக இருக்கிறார்கள், நல்ல வார்த்தைகள் பேசுறாங்க, கெட்ட வார்த்தைகள் யாருமே பேசுறது இல்ல, ஒழுக்கமா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற நம்ம பிள்ளைகளும் ஒழுக்கமா இருப்பாங்க, நல்ல வார்த்தைகள் பேசுவாங்க. பள்ளிக்கூடமே கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்குது, ஆனா அதுல படிக்கக்கூடிய நம்ம பையன் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா அது சாத்தியமா? நிச்சயம் அது முடியாது. ஆகவே முதலில் நாம் நம்ம நம்முடைய ஆடியன்ஸ் யார், நம்முடைய பார்வையாளர்கள் யார் என்பதை நாம் முதலில் முடிவு செய்ய வேண்டும். எல்லோரும் தான் நம்முடைய ஆடியன்ஸ், எல்லோரும் தான் நம்முடைய பார்வையாளர்கள். எல்லோருக்கும் இந்த செய்தி செல்ல வேண்டும், எல்லோரும் சோனம் செல்ல வேண்டும், எல்லோரும் தூய்மையானவர்களாக மாற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இருந்தால் இந்த கேள்வியே வராது. இரண்டாவது, அப்படியே நாம் முஸ்லிம்களை கவனம் செலுத்தி அவர்களை எல்லாம் திருத்தி விட்டு அதற்கு பிற்பாடு முஸ்லிம் அல்லாதவர்கிட்டே வர வரலாம் என்றால் இந்த முறை இவங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள போகலாம் அப்படிங்கிற அந்த தர்த்தீப், அந்த முறைங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு வீட்டை கிளீன் பண்ண போறோம், முதல்ல ஹாலை கிளீன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ரூமை கிளீன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அடுத்த ரூம், வரிசையா நம்ம போவோம். இது எப்ப சாத்தியம் அப்படின்னா பிக்சடா இருக்கணும். இப்போ ஒரு வீடுங்கிறது ஒரு பிக்சட், இத்தனை ரூம் இருக்கு, இத்தனை ஹால் இருக்கு, நம்ம ஒவ்வொன்றா நம்ம கிளீன் பண்ணிட்டே வந்துடலாம். இப்பொழுது முஸ்லிம்களை எப்பொழுது எந்த ஒரு கால அளவிற்குள் நாம் திருத்துவோம் என்ற அளவு நம்மிடத்திலே கிடையாது. ஒரு அஞ்சு வருஷத்துல முஸ்லீம் எல்லாத்தையும் மாத்திரலாம், ஒரு பத்து வருஷம், ஒரு இருபது வருஷம், ஒரு கால அளவு சொல்ல முடியுமா? முடியாது. புதிய புதிய மக்கள் பிறந்து கொண்டே இருப்பார்கள். நாம் ஒருவரை கவனம் செலுத்துவதற்குள் அவர்கள் இறந்து போயிடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்ப இருநூறு கோடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இருநூறு கோடி முஸ்லீம்கள் அப்படியே வாழ போகிறார்கள் என்றால் இல்லை. அதே போன்று கால அளவு நம்மிடத்திலே கிடையாது. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளார எல்லாரும் திருத்திடலாம், அதுக்கப்புறம் நான் முஸ்லீம்கிட்ட போலாம், நம்மிடம் கால அளவு கிடையாது. ஆகவே இது ஒரு பெரும் தவறான ஒரு பார்வை இது. அப்ப என்ன செய்யணும்? ரெண்டையும் ஒரே சமயத்திலே செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். மதீனாவிலே வந்த பிறகு இரண்டு பணி அவர்களுக்கு முன்னால் வந்தது.
ஒரு பக்கம் இஸ்லாத்தை விரிவாக்கம் செய்வது, அதே போன்று இஸ்லாத்தை முஸ்லிம்களை வலுவாக்கம் செய்கின்ற பணி. முஸ்லிம்களை அவர்கள் த தரப்படுத்தினார்கள், முஸ்லிம்களை தூய்மைப்படுத்தினார்கள். அல்லாஹ் அதைத்தான் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், யுஸக்கீஹிம், இந்த இறை தூதர் மக்களை தூய்மைப்படுத்துவார் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அப்ப இறை தூதருடைய பணியில முக்கியமானது முஸ்லிம்களை தூய்மைப்படுத்துவது. அப்ப அந்த பணியும் செய்ய வேண்டும். முஸ்லிம் அல்லாதவரிடத்தில் இஸ்லாத்தை எடுத்தும் சொல்ல வேண்டும். இரட்டை குதிரைகள் சவாரியை போல ஒரே சமயத்தில் இரண்டு பணியும் நாம் செய்தாக வேண்டும். துரதிருஷ்டவசமாக இப்படி நாம் யோசிப்பதற்கு பதிலாக முழு சமுதாயமும் அதிலே பெரும்பான்மையான அறிஞர் பெருமக்கள் எப்படி யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றால், முஸ்லிம்களை முதலில் சீர்திருத்தம் செய்வோம், முஸ்லிம்களை சரி செய்வோம், அதற்கு பிறகு முஸ்லிம் அல்லாதவரிடம் செல்வோம் என்ற ஒரு பெரிய தவறான அபிப்பிராயத்திற்குள் வந்து விட்டார்கள். ஆகவே ஒரே சமயத்தில் முஸ்லிம்களையும் நாம் சீர்திருத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும், முஸ்லிம் அல்லாதவர்களையும் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் ஒரு சிறந்த பார்வையாக இருக்க முடியும். இரண்டாவது கேள்வியும் தயக்கமும். இஸ்லாத்தை எடுத்து சொல்வது, இஸ்லாமிய அழைப்பு பணி செய்வது, பிரச்சாரம் செய்வது நம்ம ஒவ்வொருத்தர் மேல கடமைன்னு சொன்ன உடனேயே அடுத்து நம்மள்ட்ட வரக்கூடிய ஒரு கேள்வி என்ன, தயக்கம் என்ன? எதுக்கு சொல்லணும்? நம்மை பார்த்தாலே அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்ள மாட்டார்களா? நம்மை விடவா? நாமே நம்முடைய வாழ்க்கையே ஒரு பிரச்சாரம் ஆயிற்றே, நம்மை பார்த்தே முஸ் இஸ்லாத்திற்கு வந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையும் இன்றைக்கு முஸ்லிம்களிடத்திலே இருக்கின்றது. நம்மை பார்த்து இஸ்லாத்தை வருவது என்பது, இஸ்லாத்தை மக்கள் புரிந்து கொள்வது என்பது உண்மையில் அது சாத்தியமான ஒன்றுதான், அதிலே தவறு எதுவும் கிடையாது. அப்படித்தான் சஹா நபித்தோழர்களை பார்த்து, நபியுடைய நபியவருடைய வாழ்க்கை முறையை பார்த்து, நபித்தோழர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்து முஸ்லிம் அல்லாதவர்கள் மிகப்பெரிய கவரப்பட்டார்கள். நம்முடைய வாழ்க்கை முறையை பார்த்து அவர்கள் நம்மீது நெருங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதே ஒழிய அவர்களுக்கு இஸ்லாம் அறிமுகமாகுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்ப நம்ம இந்தியாவில முஸ்லீம்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறோம், பல நூற்றாண்டுகளா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எட்நூறு ஆண்டுகள் முஸ்லிம் மன்னர்கள் கூட இஸ்லாம் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் ஏன் பரவவில்லை, மிக வேகமாக ஏன் பரவவில்லை என்றால், நாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருந்தோம், இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யவில்லை. இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிற பொழுதுதான், ஒவ்வொரும் தன்னோடு வாழ்கிற பழகுகிற மனிதர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிற பொழுதுதான் அது ஒரு குறுகிய காலகட்டத்திற்குள் இஸ்லாமிய எழுச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பை தரும். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நீங்கள் பார்க்க வேண்டும். இருபத்தி மூன்று ஆண்டுகள், இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் இஸ்லாம் அவ்வளவு வேகமாக பரவியது என்றால், ஒரு பக்கம் அவர்கள் நல்ல முறையில் இஸ்லாத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள், நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்தார்கள், அதே சமயத்தில் பிரச்சாரத்தையும் செய்து கொண்டிருந்தார்கள். இரண்டையும் நாம் செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறையும் தூய்மையாக இருக்க வேண்டும்.
அதே சமயத்திலே நாம் நம்மோடு வாழ்கிற மனிதர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லவும் வேண்டும். நம்ம கூட நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, நம்ம பள்ளிக்கூட நண்பர்கள் இருக்கிறாங்க, கல்லூரி நண்பர்கள் இருக்கிறாங்க, நம்ம கூடவே தானே இருக்கிறாங்க, பல ஆண்டுகளாக இருக்கிறாங்க. இஸ்லாத்தை பத்தி அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க? நம்மளை பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்களா? நம்மை பார்த்து இதுதான் இஸ்லாமிய திருமண முறை என்று விளங்கிக் கொள்வார்களா? நம்மை பார்த்தால் இஸ்லாத்தில் இதெல்லாம் பெரும் பாவம் என்று புரிந்து கொள்வார்களா? நம்மை பார்த்தால் இதுவெல்லாம் இஸ்லாத்திலே கட்டாய கடமையாக இருக்கின்றது என்று முஸ்லீம் அல்லாதவர்கள் அறிந்து கொள்வார்களா என்றால் நிச்சயம் அறிய மாட்டார்கள். அதற்கு நம்முடைய இந்த நூற்றாண்டு வாழ்க்கை தான் சாட்சியாக இருக்கிறது. நம்மோடு வாழ்கிற முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் அதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். உங்க கூட இருக்கவங்கள்ட்ட நீங்க கேட்டு பாருங்க, என் கூட இவ்வளவு நாளா பழகுறியே, என்கிட்ட இருந்து நீ இஸ்லாத்தை என்னப்பா அப்சர்வ் பண்ணுன்னு சொல்லி கேட்டு பாருங்க. இஸ்லாம்னா இதான் சொல்லி அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லி கேட்டு பாருங்க. தப்பும் தவறுமா நிறைய செய்திகளை சொல்லுவார். நம்மை பற்றி வெவ்வேறு விதமாக அவர் உள்வாங்கி இருப்பார். ஆகவேதான் நம்முடைய வெறும் நம்முடைய வாழ்க்கை முறையை பார்த்து இஸ்லாத்திற்கு வருவார்கள் என்பதை நாம் ஒருபோதும் உறுதியாக சொல்லிவிட முடியாது. பிரச்சாரம் தான் இஸ்லாமிய எழுச்சிக்கு அடிப்படை காரணமாக இருக்க முடியும். அதே போன்று ஒவ்வொரு மீதும் இஸ்லாமிய அழைப்பு பணி கடமை என்று சொல்லுகிற பொழுது அடுத்த ஒரு பெரிய கேள்வி என்ன வருது அப்படின்னா, எல்லார் மேலேயும் அது கடமையா? சமூகத்தில் யாராவது சில பேர் செஞ்சா பரவாயில்லையா? சில சில பேர் செஞ்சால் போதுமாக இருக்கும் இல்லையா? அறிஞர்கள் செய்கின்றார்கள், பிலால் பிலிப்ஸ் செய்யறாரு, டாக்டர் ஜாகிர் நாயக் செய்யறாரு, டாக்டர் கே வி எஸ் செய்யறாரு, அதெல்லாம் பத்தாதான், நம்ம ஒவ்வொருத்தருமே செஞ்சாகணுமா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. உண்மையில் நம்முடைய இந்த கடமையை புரிந்து கொள்ளாதனுடைய விளைவுதான் மற்றவர்கள் மீது இந்த கடமையை சுமத்துவது. அறிஞர்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள், அல்லது மதரசாக்களிலிருந்து பட்டம் பெற்ற மாணவர்கள், அறிஞர்கள், ஆலிம்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள், அவர்கள் மீதுதான் அது கடமை. உண்மையில் இது ஒரு தவறான ஒரு சிந்தனை. நம்ம கூட வாழ்கிற மனிதர்களுக்கு நாம் தான் பிரதிநிதிகள். அவங்களுக்கு டாக்டர் ஜாகிர் நாயக்கு தெரியாது, பிலால் பிலிப்ஸ தெரியாது, அவர்களுக்கு அந்த அறிஞர்களுடைய உரையெல்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. அந்த அறிஞருடைய உரை அவர்களுக்கு துணை இருக்கலாம். அடிப்படையை நம்ம பேசினாதான் அந்த அறிஞருடைய அந்த உரையை அவர்களுக்கு புரியும். அந்த அறிஞருடைய உரையின் மூலமாக அவர்கள் இன்னும் கூடுதலாக சில கருத்துக்களை புரிந்து கொள்வார்களே ஒழிய, அடிப்படையில இஸ்லா இஸ்லாத்தின் அடிப்படை செய்திகளை அவர்கள் புரிந்து கொள்வார்களே என்றால் நிச்சயம் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இன்றைக்கு நிறைய விளம்பரங்கள், ஒரு கம்பெனி தன்னுடைய ப்ராடக்டை விற்பனை செய்வதற்கு நிறைய விளம்பரங்கள்லாம் செய்யறாங்க. ஆனா விளம்பரத்தோடு நிப்பாட்டிக்கிறாங்களா? இல்லையே. கடைநிலை வரை தனி ஒரு மனிதன் வரை சந்திப்பதற்காக நிறைய பிரதிநிதிகளை அனுப்புகின்றார்கள், ரெப்ரசன்டேட்டிவ்களை அனுப்புகின்றார்கள், ஏஜென்சிகளை வைத்திருக்கின்றார்கள்.
அப்பொழுதுதான் அவர்கள் எதிர்பார்த்த வகையிலே விற்பனையாகும். வெறும் விளம்பரம் செஞ்சிட்டாலே விற்பனை ஆயிடாது. இன்னும் சொல்ல போனா அந்த விளம்பரத்தை எடுத்து செல்வதற்கு கூட தனிநபர்களால் தான் அது சாத்தியமாகும். நம்ம கூட பழகக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு கேசட்டை கொடுக்குறோம், அல்லது வந்து ஒரு புத்தகத்தை கொடுக்குறோம், அல்லது வந்து ஒரு உரைய ஒரு லிங்க் அனுப்பிச்சு விடுறோம், இந்த இந்த வீடியோ நீங்க பாருங்கன்னு சொல்றோம். அப்படி சொன்னால்தான் அந்த அறிஞருடைய உரையே கடத்தப்படும், அவர் அந்த செய்தி அவருக்கு சென்று சேரும். ஆகவே அறிஞர்கள், அதே போன்று மதரசாவிலிருந்து வெளியே வரக்கூடிய மாணவர்கள், அவர்கள் மிகப்பெரிய அளவிலே சேவையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த உழைப்பு, அவர்களுடைய அந்த பணி என்பது நமக்கு கூடுதலாக நமக்கு பலன் அளிக்குமே அல்லாது, தனிப்பட்ட முறை நாம் ஒவ்வொருவரும் அந்த பணியை செய்தாக வேண்டும் என்கின்ற ஒரு புரிதல் நமக்கு தேவைப்படுகின்றது. அதே போன்று இன்றைக்கு நிறைய மீடியாக்கள் நிறைய செய்திகளை இஸ்லாம் சார்ந்த, தாவா சார்ந்த, அழைப்பு சார்ந்த பல்வேறு ஆக்கங்களை எல்லாம் வெளியிட்டு வருகிறார்கள். உண்மையில் நவீன சாதனங்களை நாம் பயன்படுத்தியாக வேண்டும். அதே சமயத்தில் அது மட்டுமும் போதாது. நாம் தனிப்பட்ட முறையிலே களத்திலே நின்று நம்மோடு பழகுற மக்களுக்கு நாம் அதை எடுத்து சொல்லுகிற பொழுதுதான் இந்த இஸ்லாமிய எழுச்சி என்பது சாத்தியமாகும். இஸ்லாமிய அந்த வெறுப்பு என்பது களையப்படும். ஆக திருமறை குர்ஆனுடைய ஒளியிலும் நபிகளாருடைய வாழ்வு ஒரு முறையிலும் நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய அழைப்பு பணி என்பது நம் ஒவ்வொரு மீதும் கட்டாய கடமையாக இருக்கின்றது. எல்லாம் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், குல் ஹாதிஹி சபீலி அதுஊ இலல்லாஹி அலா பஸீரத்தின் அன வ மனித்தபானி. நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய பாதை, இதுதான் இஸ்லாம், இதுதான் என்னுடைய பாதை, இந்த பாதையை நோக்கித்தான் அதுஊ இலல்லாஹ், இந்த பாதையை நோக்கித்தான் நான் அழைக்கின்றேன். அன வ மனித்தபானி, நானும் என்னை பின்பற்றுபவர்களும் அழைக்கின்றோம் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பிரகடனம் செய்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுதே அந்த அழைப்பு பணி என்பது எல்லோரும் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக இருக்கிறார்கள், அவர்கள்தான் முதன்மை வழிகாட்டி, அவர்கள்தான் முதன்மை அழைப்பாளர். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு ஒரு முஸ்லிமின் மீதும் அந்த கடமை உடனடியாக வந்து விடுகின்றது. அதை இந்த வசனம் மிக தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. நானும் என்னை பின்பற்றுபவர்களும் உங்களை நாங்கள் அழைப்போம் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்து காட்டுகின்றான். அழைப்பு பணி என்பது நம் ஒவ்வொருவர் மீதும் உண்டான அடிப்படை கடமையாக இருக்கிற ஐவேளை தொழுகையை போல, ரமதானுடைய நோன்பை போல நம்மோடு வாழ்கிற மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வது, இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துவது நம் மீது கடமையாக இருக்கிறது. இப்ப இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா அவங்கள்ட்ட ஓயாம இஸ்லாத்தை குறித்து பேசிக்கிட்டே இருக்கிறதா அப்படின்னா இல்லை. அவர்களுக்கு நாம் அடிப்படை செய்திகளை சொல்வது.
மதி பதிமூன்று ஆண்டுகள், மக்காவுடைய பதிமூன்று ஆண்டுகளிலே இறக்கப்பட்ட எல்லா வசனங்களும் கொள்கையை மையப்படுத்திய வசனங்களாக இருக்கின்றன. மறுமையை பற்றிய வசனங்கள், ஏகத்துவத்தை பற்றிய வசனங்கள், சிலை வழிபாடு செய்யக்கூடாது என்பதை குறித்த வசனங்கள், படைப்பினங்களை வணங்கக்கூடாது என்பதை குறித்த வசனங்கள், இறை தூதுத்துவத்தை குறித்த தூதர்களுடைய வருகையை குறித்த வசனங்கள் தான் பதிமூன்று ஆண்டுகள் மக்காவில் அருளப்பட்டன. இப்ப நம்ம கூட வாழ்றவங்கள்ட்ட அவங்க நமக்கு நிறைய கேள்விகள் நம்மள்ட்ட கேட்கலாம். இஸ்லாத்தை குறித்து அவர்களை ஆதரித்தோ அல்லது கிண்டல் செய்தோ அல்லது வேறு வகையிலோ நம்மை சீண்டுவதற்காகவோ பல கேள்விகளை கேட்கலாம். எந்த கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்லக்கூடாது. அறிஞர்கள் மிக அற்புதமாக சொல்லுகின்றார்கள், அழைப்புடைய முதல் அம்சமே இதுதான், அமைதியாக இருப்பது, விமர்சனத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது. அப்படியே அவர்கள் கிண்டல் செய்தாலும் கேள்விகள் கேட்டாலும் அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த மூன்று அம்சங்களை சொல்ல வேண்டும். ஏகத்துவத்தை சொல்லணும், தூதுத்துவத்தை சொல்லணும், மறுமை சிந்தனையை சொல்லணும். இதை நம்ம ஒவ்வொருத்தரும் பதிவு செஞ்சிட்டாலே இஸ்லாத்துடைய ஒரு சுருக்கமான அறிமுகம் அவர்களுக்கு கிடைத்துவிடும். இது லெவல் ஒன். லெவல் டூ என்ன? அதற்கு பிறகு யாராவது நம்மள்ட்ட இஸ்லாத்தை குறித்து கூடுதலாக நம்மள்ட்ட கேட்கறாங்க. அப்படி கேட்கின்ற பொழுது நாம் அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு பதிலாக ஒரு மஸ்ஜிதுடைய இமாமோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களோ அல்லது இன்றைக்கு நிறைய தாவா சென்டர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன, சத்தியச்சோலை போன்ற தாவா சென்டர்கள் இருக்கின்றன. அந்த தாவா சென்டர்களுக்கு நாம் அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். அங்க நூல்கள் இருக்கும், அங்க திருமறை குரான் இலவசமா அவர்களுக்கு வழங்கப்படும். அங்கே அவர்கள் கூடுதலாக விளக்கம் கேட்பதற்கு அங்க அறிஞர்கள் இருப்பார்கள். அங்க நம்ம ஒப்படைச்சிடணும் அவங்கள. அதற்கு பிறகு அவர்கள் அவர்கள் தெளிவான விளக்கங்களை அவர்களுக்கு சொல்லுவார்கள். இப்ப நம்ம சைலண்ட் ஆயிரணும். அவர்களுக்கு கூடுதலாக விளக்கங்கள் எல்லாம் கிடைத்து மூன்றாவதாக, இப்ப இது லெவல் டூ முடிஞ்சிருது. லெவல் த்ரீ மூன்றாவது, அதற்கு பிறகு யார் நம்மோடு வந்து கூடுதலாக விளக்கம் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் இஸ்லாத்தை குறித்த உரையாடலை நாம் மேற்கொள்ளலாம். ஆக ஓயாமல் பார்க்கிற பொழுதெல்லாம் இஸ்லாத்தை எடுத்து சொல்வது கிடையாது. அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி நாம் ஒவ்வொருவரும் அழைப்பாளர்களாக, தாயிகளாக, இஸ்லாத்தின் பிரச்சாரங்களாக நாம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் அதிலே ஏராளமான அடி நிறைய பயன்கள் இருக்கின்றன. அதிலே முதன்மை பயன் இஸ்லாமிய வெறுப்பு என்பது அங்கே நீங்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தப்பும் தவறுமாக மக்கா இணையப்பாளர்கள், குறைஷி தலைவர்கள் எடுத்து சொல்கிற பொழுதெல்லாம் அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கலைந்தார்கள்? அவர்கள் உரையாடினார்கள். ஹஜ்ஜினுடைய பயணிகளை எல்லாம் சந்தித்து மக்கா இணைப்பாளர்கள் முகமதை குறித்து தவறாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தலைவர்களை சந்தித்து இஸ்லாத்தை குறித்து பேசினார்கள். அப்பொழுது அவர்களுக்கு விளக்கம் கிடைத்து விட்டது. யார் சரியாக சொல்லுகிறார்கள், மக்கா இணைப்பாளர்கள் சொல்வது சரியா அல்லது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது சரியா என்பதை குறித்து ஒரு தெளிவான விளக்கம் அவர்களுக்கு கிடைத்தது. ஒருவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்களை சந்தித்து பேசாமல் இருந்தார்கள் என்றால் அப்பொழுது மக்கா இணைப்பார்கள் சொன்னது என்பது உண்மையாக இருக்கும். அவங்க அவங்க வெறும் ஹஜ்ஜுக்கு மட்டும்தான் வர்றாங்க, வந்துட்டு அதுக்கப்புறம் போயிருவாங்க. அப்படி போன பிறகு வெறும் மக்கா இணைப்பார்கள் சொன்ன கருத்து மட்டும்தான் அவருடைய உள்ளத்தில் இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒருவரையும் விட விடவில்லை, எந்த தலைவரையும் விடவில்லை, எல்லோரையும் சந்தித்து பேசினார்கள். இன்றைக்கு மீடியாக்கள் ஓயாமல் முஸ்லிம்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் அதை மௌனமாக கடந்து சென்றோமானால் வெறும் மீடியாக்கள் சொல்வது மட்டும்தான் மக்களிடத்தில் இருக்கும், அவருடைய உள்ளங்களிலே இருக்கும். நாம் இஸ்லாத்தை குறித்து நாம் மிகச் சரியாக அவர்களுக்கு பதிவு செய்தோமானால் இந்த வெறுப்பு பிரச்சாரம் என்பது காணாமல் போய்விடும். இது முதன்மை பயன். இரண்டாவது பயன் என்ன? அளவில்லாத நன்மை நமக்கு கிடைக்கிறது. இது ஒரு அடிப்படை பணி. தொழுகை போல நோன்பை போல ஒரு அடிப்படை பணி. எப்படி தொழுகைக்கு நோன்புக்கெல்லாம் நம்ம நிறைய நன்மை இருக்கிறதோ, நன்மைக்காக நம்ம நிறைய செயல்களை செய்கின்றோமோ, அழைப்பு பணி செய்கிற பொழுது நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றன. அந்த நன்மைகள் மூலமாக நாம் சோனம் செல்வதற்கான ஒரு பெரும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. மூன்றாவது, நாளை மறுமையிலே இறைவன் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி நம்மிடத்திலே கேட்பான். உங்களோடு வாழ்கிற மக்களுக்கு இந்த இஸ்லாத்தை பதிவு செய்கின்ற செய்தீர்களா? இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த மார்க்கத்திற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த மார்க்கத்திற்கு உதவி செய்யறதுன்னா என்ன? இந்த பிரச்சாரம் செய்வதுதான். நம்மோடு வாழ்கின்ற மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வது. இப்படி செய்வது என்பது நாளை மறுமையில ஒரு கேள்வியாக முன்வைக்கப்படும். அப்படி கேள்வி கேட்கப்படுகிற பொழுது இந்த மார்க்கத்திற்காக நான் என்னால் ஆன முடிந்த எல்லா வகையிலும் நான் முயற்சி செய்தேன் என்று இறைவனிடத்தில் சொல்வதற்கான ஒரு பெரும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் திருமறையில குறிப்பிடுகிறான், வமா அலைக்க இல்லல் பலாக், உங்கள் மீது எடுத்துரைப்பதை தவிர வேறு எந்த கடமையும் கிடையாது. இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வது மட்டும்தான் உங்களுடைய கடமை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அது அதை குறித்த கேள்விதான் நாளை மறுமையில இருக்கும். அதை கூட நாம் செய்யாவிட்டால் இறைவனுடைய இந்த மிகப்பெரிய விசாரணைக்கு நாம் ஆளாக நேரிடும். நான்காவது மிக முக்கியமான பலன் என்ன? நாம் எல்லோரும் அழைப்பாளர், நாம் எல்லோரும் தாயிகள் என்றால் இந்த இஸ்லாத்திலே நாம் நிலைத்து நிற்பதற்கான ஒரு பெரும் வாய்ப்பை நாம் பெற்று விடுகின்றோம். நிறைய கம்யூனிஸ்ட் சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க. யாரெல்லாம் கம்யூனிஸ்ட் பிரச்சாரர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் கடைசி வரை கம்யூனிஸ்டிலே நிறைத்து நிற்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி எல்லாம் பிரச்சாரம்லாம் செய்யல, அவங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் வேற எதுலயாவது போயிருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கம்யூனிஸ்ட் பிரச்சாரகர் அவர் அதிலே நிலைத்து நிற்பார். நாம் இஸ்லாத்தின் பிரச்சாரகராக நாம் மாறிவிட்டோமானால் நாம் மூச்சு நிற்கின்ற வரை நாம் முஸ்லிம்களாக இருப்போம். அல்லாஹ் சொல்கிறானே, வலா தமூத்து இல்ல அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணித்து விடக் கூடாது.
அப்படி மரணித்து விடா நாம் முஸ்லிம்களாக மரணிப்பதற்கு எது தேவைப்படுகிறது என்றால் இந்த அழைப்பு பணி என்பது தேவைப்படுகிறது. இப்ப நாம் இஸ்லாத்தில் நிலைத்து நிற்போம். நம் மூலமாக நிறைய மக்கள் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். நாம் இஸ்லாத்தை விட்டு போயிடுவோமான்னு நிச்சயம் போக மாட்டோம். இஸ்லாத்தை எடுத்து சொல்வதனால் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான பயன் இது, நாம் இஸ்லாத்தில் நிலைத்து நிற்பது. அதே போன்று அடுத்த மிக முக்கியமான பயன் என்ன? முஸ்லிம்கள் தூய்மையான சமூக மக்களாக மாறிவிடுவார்கள், தூய்மையாளர்களாக மாறிவிடுவார்கள். நம்ம இஸ்லாத்தை சொல்றோம், இஸ்லாத்துடைய பல்வேறு சிறப்பம்சங்களை சொல்றோம், பெரும்பாவங்களை குறித்தெல்லாம் சொல்லுகிறோம் என்றால் முஸ்லிம் அல்லாத மக்கள் என்ன கேட்பார்கள்? அஞ்சு வேளை தொழுகை கடமைன்னு சொன்னீங்க, நீங்களே ஃபஜ்ருக்கு போறது இல்ல, வட்டி வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, முஸ்லிம்களா வட்டி வாங்கிட்டு இருக்கிறாங்களே. இப்பொழுது ஒவ்வொரு அழைப்பாளர்கள் ஒவ்வொரு தாய்கள் என்கிற பொழுது நாம் இஸ்லாத்தை மிகச் சிறப்பாக பின்பற்றி ஒரு தூய்மையான சமூகமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவேதான் நபித்தோழர்கள் சென்ற இடங்களெல்லாம் மிக சிறந்த முஸ்லிம்களாக தங்களை வெளிப்படுத்தினார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன? அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை ஒரு பிராண்டாக நினைத்தார்கள். நான் ஒவ்வொரு நான் இஸ்லாத்தின் முன் மாடலாக இருக்கின்றேன், என்னை பார்த்த மக்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்வார்கள். நான் ஒரு பக்கம் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறேன், என்னிடத்திலே அந்த இஸ்லாம் இல்லை என்றால் நான் எடுத்து சொல்லுகிற இந்த இஸ்லாம் தோற்று போய்விடும். ஆகவே என்னிடத்திலே இஸ்லாம் வர வேண்டும் என்பதிலே நபித்தோழர்கள் கவனமாக இருந்தார்கள். ஆகவேதான் அவர்கள் நல்ல முஸ்லிம்களாக தங்களை வெளிப்படுத்தினார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் நல்ல தாயிகளாக இருந்தார்கள், நல்ல அழைப்பாளர்களாக இருந்தார்கள். நாம் ஒவ்வொருவரும் அழைப்பாளர்களாக இருந்தால் நாம் நல்ல முஸ்லிம்களாக இருப்போம். இப்படி பல்வேறு பயன்கள் இந்த அழைப்பு பணியினால் நமக்கு ஏற்படும். அதிலே முதன்மையான அடிப்படை பலனே இந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் நீங்கும். அந்த அடிப்படையில நாம் ஒவ்வொருவரும் தாய்களாக மாற வேண்டும், நாம் ஒவ்வொருவரும் அழைப்பாளர்களாக மாற வேண்டும். நாம் மறந்து போன இந்த அழைப்பு பணியை, மிக கடமையாக இருக்கக்கூடிய இந்த அழைப்பு பணியை நாம் மீண்டும் கையில் எடுக்க வேண்டும். நபித்தோழர்களைப் போல நாம் கையில் எடுக்க வேண்டும். செல்லும் இடங்களெல்லாம் நாம் அழைப்பாளர்களாக இருக்க வேண்டும். அந்த உணர்வு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நான் இஸ் இஸ்லாத்தினுடைய நான் பிராண்டாக இருக்கிறேன், அம்பாசிடராக இருக்கின்றேன், ஒரு பிரதிநிதியாக இருக்கின்றேன் என்கின்ற அந்த உணர்வு நம்மிடத்தில் இருக்கிற பொழுதுதான் இந்த வெறுப்பு பிரச்சாரம் என்பது களையப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய ஒரு நல் வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக் அல்லாஹ் பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீம் பர் ரஊஃபுர் ரஹீம் ரப்புன் ஹலீம்.